போகலாம். ஓப்பனிங்கில் ஸ்கூபி சேகியும் ஏதோ ஒன்று துரத்திட்டு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அது வந்து ஒரு மான்ஸ்டர். இந்த மான்ஸ்டர் தேடிட்டு தான் இவங்க இங்கே வந்துருந்துருப்பாங்க. இப்போ அதுவே இவங்களை கண்டுபிடிச்சி துரத்திட்டு வந்துக்கிட்டு இருக்க இப்போ எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அந்த மான்ஸ்டரை அடித்து போட்டு அதோடைய மாஸ்க்கை கழட்டுறாங்க. இதுவாது ஒரிஜினலாக இருக்கும்னு பார்த்தா எவனோ ஒருத்தன் வேஷம் போட்டிருக்கான். சை, இந்த வாட்டியும் ஃபேக்கா அப்படின்னு டெஃபினு பயங்கரமாக கடுப்பாகுதாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணால் இந்த சம்பவம்லாம் நடந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தனித்தனியாக பிரிஞ்சிட்டாங்க. டெஃபினியும் ஃப்ரெடும் ஒரு டிவி ஷோ நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த டிவி ஷோவில் வந்து இங்கே ஹாண்டடான பிளேஸுக்கு போய் அங்கே நடக்கிறதெல்லாம் வீடியோவை கேப்சர் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெல்மா வந்து ஒரு புக் ஸ்டோர் ஒன்று நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸ்கூபி சாகியும் ஏர்போர்ட் கஸ்டமர்ஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை போய் கண்டுபிடிச்சி இவங்க சரி பண்ணணும், அதுதான் அவங்களுடைய வேலை. அவங்களுடைய பாஸ் வந்துட்டு வேலையை பார்க்குறத விட்டுட்டு இங்கே என்ன சோழி போங்க அப்படின்னு விரட்டி விட இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை ஏதாவது இருக்காங்கிறது பார்க்க சொன்னால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சாப்பாடு எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறானுங்க. அந்த இடத்துல நிறைய சாப்பாடு இருக்குது, போய் மேய் மேய்ன்னு மேய்ஞ்சிருந்தானுங்க. அவங்களுடைய பாஸ் வந்து பார்க்குறப்போ எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணி வச்சுருக்கானுங்க. டேய் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, இனிமேல் இங்கே ஒரு நிமிஷம் கூட நீங்கள் இருக்கக்கூடாது, போங்கடா வேலையை விட்டு அப்படின்னு இவங்களை அடித்து விரட்டி விட்டுருதானுங்க. என்ன ஸ்கூபி இப்படி வேலை போயிடுச்சே, இனிமேல் நம்ம வேலையில்லாத பட்டதாரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னா ஃப்ரெட்டு. அவன் வந்து நாளைக்கு டெஃபினிக்கு பிறந்த நாளாம், அதனால அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும், நீங்கள் ரெண்டு பேரும் வந்துருங்க அப்படிங்கிறத அவன் சொல்லுதான். வெல்மாவுக்கும் ஃபோன் பண்ணி இதே விஷயத்த சொல்கிறான். ஏன்னா இப்போ டெஃபினி வந்து திரும்ப நம்மளுடைய டீம் எல்லாருமே ஒன்றா சேர்ந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அதனால அவளை சர்ப்ரைஸ் பண்ணுற விதமாக இவங்க எல்லாருமே திரும்ப வர வைக்கான். இவங்களும் அடுத்த நாள் அங்கே வந்து காருக்குள்ளே ஒளிஞ்சிருக்காங்க நம்ம டெஃபினியை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக. நீங்கள் எல்லாருமே திரும்ப வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் வந்து அமெரிக்காவில் இருக்கிற ஹாண்டடான பிளேஸுக்கு போய் அங்கே இருக்கிற மர்மமான விஷயத்தை நான் வீடியோவாக எடுத்து என்னுடைய ஷோவில் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறேன். அதனால் நீங்களும் என் கூட வந்தீங்கன்னா நல்லாயிருக்குங்கிறது கேட்க கண்டிப்பாக வாரோம் அப்படின்னு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ அப்படியே இவங்களுடைய அட்வென்ச்சர் பயணத்தை ஆரம்பித்து போகிறாங்க. அப்படியே ஒவ்வொரு இடமா போகிறாங்க. அங்கே நடக்கிற விஷயத்தை வீடியோவாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் பார்க்குறாங்க, நடக்கிறது எல்லாமே ஃபேக்காக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இவங்க மனசில் மட்டும் ஒரே ஒரு வருத்தம் தான், ரியல் கோஸ்ட்டை நம்ம பாத்திர மாட்டோமா அப்படின்னு. அப்படி ஒரு நாள் பெஞ்சில் உட்காந்து இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு பொண்ணு இவங்க பேசுகிறத ஒட்டு கேட்டுருதா. இவ பேர் வந்து லூனாவா. இப்படி நான் வந்து மோஸ்கர் ஐலாண்டில் ஒரு வீட்டில் நான் சமையல்காரியாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல நிறைய அமானுஷமான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. சில நேரத்தில் நான் பேயை கூட பார்த்துருக்கேன். நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா ரியல் கோஸ்ட்டை பார்க்கலாம் அப்படிங்கிறத அவ சொல்கிறா. உடனே உங்களுக்கு ஆர்வம் தாங்க முடியல, நாங்கள் வாரோம் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த தீவை பற்றி வெல்மா செக் பண்ணி பார்க்குறப்போ அந்த தீவுக்கு நிறைய பேர் போய் காணாமல் இருந்திருக்குங்கிற மாதிரி ஒன்று போட்டிருக்கு. அப்போ இந்த இடத்துக்கு போனால் நம்மளால் ரியல் கோஸ்ட்டை பார்க்க முடியும், அந்த இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிறத இவங்களும் சொல்கிறாங்க. அப்படியே கட் ஆகுது. இப்போ அந்த லூனா கூட இவங்க எல்லாருமே ட்ராவல் பண்ணி போகிறாங்க. இப்போ இவங்களால காரில் அந்த இடத்துக்கு போக முடியாது, அதனால் கப்பலை தான் போயாக்கணும். கப்பலுக்கு இந்த இடத்துல ஜாக்குன்னு ஒருத்தர் இருக்கார்.
இந்த ஜாக் வந்து இந்த லூனாவோட ஃப்ரெண்டு தான். இப்படி இவங்க வந்து பேயை பார்க்கணும்னு சொன்னாங்க, அதான் கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. உடனே இவங்க எல்லாருமே ஜாக்குடைய கப்பலில் அந்த ஐலாண்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அந்த ஐலாண்டுக்கு போனதுக்கப்புறமா ஒரு பெரிய ஒரு வீட்டை பார்க்குறாங்க. இந்த வீட்டில் தான் அந்த லூனா அவங்க வேலை பார்க்குறாங்களாம். இந்த இடத்துல நிறைய பூனைங்க இருக்குதுங்க, உங்கள் நாயால் அந்த பூனைங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாதுலங்கிறத கேட்கவும், என்ன இப்படி கேட்டுட்டீங்க, எங்கள் ஸ்கூபி வந்து ரொம்ப நல்ல பையன், அவன் பூனைங்களை எதுவும் பண்ண மாட்டான் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அவன் சொல்லி வாயை முடிக்கிறதுக்குள்ளேயும் அவன் ஜம்ப் பண்ணி அந்த பூனைங்களை துரத்தி பிடிக்க போய்கிட்டு இருக்கான். இவன் அதை பிடிக்கிறதுல அந்த இடத்துல உள்ள கார்டனையே நாசமாக்கிறதான். இப்போ அந்த கார்டனை பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கார். இவர் பேர் வந்து பேயோ. என்ன உங்கள் நாய் இப்படி அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு, முதல்ல அதை பிடிங்க, எனக்கு நாயினாலே பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுதாரு. ஆனால் அந்த பேயோட நடவடிக்கையெல்லாம் பார்த்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து சந்தேகப்படுறாங்க, இவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க அந்த வீட்டுடைய முதலாளி அவங்க வராங்க. நீங்கள் எல்லாரும் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கிறது கேட்கவும், நான் தான் உங்களை கூப்பிட்டு வந்துடுறேன் மேடம், இவங்க வந்து பேயை பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க, அதனால இவங்களுக்கு இந்த இடத்துல இருக்கிற பேயை காமிக்கலான்னு கூப்பிட்டு வந்தேங்கிறத அவங்க சொல்கிறாங்க. இப்போ இவங்க எல்லாருமே உள்ளே போய் இந்த இடத்துல இருக்கிற விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஸ்கூபியும் சாகி என்ன பண்ணுறாங்கன்னா கிச்சனுக்கு போய் அங்கே இருக்கிற சாப்பாடுலாம் காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து இந்த உலகத்திலேயே காரமான சில்லி இந்த ஐலாண்டில் தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கான். அது இந்த இடத்துல இருக்குது. அதை எடுத்து இவங்க திங்க வயிறு ஃபுல்லாக எரிய ஆரம்பிச்சிட்டு உடனே இவங்க தண்ணியை குடிச்சிட்டு கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க போடுற சத்தத்தில் இவங்க எல்லாருமே என்ன ஆச்சுன்னு உள்ளே வந்து பார்க்குறப்போ அந்த இடத்துல கெட் அவுட்னு ஒன்று எழுதியிருக்கு. நீ ஏன் எழுதுனுங்கிறத கேட்கவும், இல்லை பேய் பேய்ங்கிறத சொல்கிறான். பேயா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்க இருக்கிற இடமே அப்படி குளிர ஆரம்பிக்கு. ஏன் அப்படி குளிருது? லைட்டாக இவங்க கண் சிமிட்டுறதுக்குள்ளேயும் அந்த கெட் அவுட்னு எழுதியிருக்க இடத்துல பி வேர்னு எழுதியிருக்கு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவ்வளோ நேரம் இவங்க வந்து இந்த இடத்த வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதை எடுத்து திரும்ப ரீவைண்ட் பண்ணி பார்க்காங்க அந்த கிளிப்பை. அதில் என்ன தெரியுதுன்னா, அந்த பி வேருங்கிறது எழுதுறது ஒரு பேய்ங்கிறத கண்டுபிடிச்சிருந்தாங்க. அந்த பேயுடைய உருவம் அப்படியே கடல் கொள்ளையன் மாதிரி தெரியுது. உடனே இந்த கடல் கொள்ளையன் யாருங்கிறத புக்கில் பார்க்குறப்போ, ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் மோர்கனுங்கிற கடல் கொள்ளையன் அவனுடைய ஆளுங்களை கூப்பிட்டுட்டு இந்த தீவுக்கு வந்தான். அவனுடைய பல கோடி மதிப்புள்ள புதையல எவன் கையிலும் கிடைக்காத மாதிரி இந்த தீவில் புதைச்சி வச்சுட்டான். அதுக்கப்புறமா மர்மமான முறையில் அவனும் அவனுடைய ஆளுங்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் இருந்து அவனுடைய புதையலை எவனும் எடுத்துடக்கூடாதுன்னு அவன் இந்த இடத்துலையே ஆவியாக சுற்றிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி ஒரு நியூஸ் போட்டிருக்கு. ஆனால் நம்ம ஆளுங்களால் இந்த விஷயத்த முழுமையாக நம்ப முடியல. ஏன்னா இந்த மாதிரி நிறைய கேஸை அவங்க பார்த்துட்டாங்க. அதனால் இந்த விஷயமும் எவனோ ஒருத்தன் ஹாலாகிராம் மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு நம்மளை ஏமாத்துறானோ என்னமோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்படுறாங்க. அப்போ வெல்மா வந்து அந்த கெட் அவுட்னு எழுதியிருக்கிற இடத்துல வேறு ஏதாவது எவிடன்ஸ் இருக்குமா அப்படின்னு அந்த இடத்துல உள்ள செவுத்து எல்லாத்தையுமே சுரண்டிட்டு பார்க்குறா. அதில் வந்து மெல்ஸ்ட்ரோம்னு எழுதியிருக்கு. இந்த மோர்கனுடைய கப்பலுடைய பேரே இதுதான். ஒருவேளை அந்த கப்பலுடைய பாகத்தை தான் பிரித்து இந்த வீட்டை கட்டியிருக்காங்களோ என்னமோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. இப்போ வெளியே ஸ்கூபியும் சேகியும் காமிக்கிறாங்க. அவங்களுடைய வேலை என்னது, சாப்பாடு தானே, மறுபடியும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல இருக்கிற பூனைங்க வந்து நம்ம ஸ்கூபியை பயங்கரமாக வெறுப்பேத்த உடனே பூனைங்களை துரத்த ஆரம்பிச்சுட்டான் ஸ்கூபி. இவன் துரத்திட்டு போய்கிட்டு இருக்க அந்த இடத்துல ஒருத்தன் வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருப்பான். அவன் மீன் பிடிக்கிறத இவன் போய் டிஸ்டர்ப் பண்ண கடுப்பானவன் அவன்கிட்ட ஒரு பன்னி இருக்கும். அந்த பன்னியை விட்டு இவங்களை துரத்த வச்சிருந்தான். இப்போ ரெண்டு பேரும் அங்கேருந்து ஓடுறாங்க. ஓடுறதுல ஒரு பெரிய ஒரு குழி இருக்கும். அந்த குழிக்குள்ளேயே போய் பொத்துன்னு விழுந்துருந்தாங்க. எவன்டா அந்த இடத்துல இவ்வளோ பெரிய குழியை தோண்டினா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இப்போ எப்படி இங்கேருந்து தப்பிக்கிறங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்க கொஞ்ச நேரத்தில் வானத்துலேருந்து ஒரு பச்சை கலர் ஒரு ஒளி ஒன்று அடுக்கி அது நேராக அவங்க குழிக்குள்ளே வந்து விழ அதுலேருந்து அப்படியே ஒரு எலும்பு கூடு உருவாகி அப்படியே அது வந்து ஒரு ஜாம்பி மாதிரி மாறிடுது. ஆத்தாடி ஆத்தா இங்கேருந்து தப்பிக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி அந்த குழியிலேருந்து தப்பிச்சு அங்கேருந்து ஓடுறாங்க. இவங்க ஓடுற வேகத்தில் அந்த பியோ இருக்கார்ல அவர் மேலே போய் மோதிடுதாங்க. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம ஆளுங்க எல்லாருமே வந்துட்டாங்க. என்னாச்சு ஏன் இப்படி கத்துனீங்கிறத கேட்கவும் அந்த இடத்துல நாங்கள் ஒரு பேயை பார்த்துனுங்கிறத அவங்க சொல்கிறாங்க. இப்போ இவங்களும் அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அந்த இடத்துல அந்த பெரிய குழியை பார்த்துட்டு வெல்மா ஏன் இப்படி பெரிய குழியை தோண்டி வச்சிருக்கீங்கிறத பியோட்ட கேட்குறப்போ அவர் வந்து இந்த ரெண்டு பூச்செடியை நட்டுறதுக்குங்கிறத அவர் சொல்லுதாரு. இந்த ரெண்டு செடிக்காக இவ்வளோ பெரிய குழியா யானை விழுத மாதிரி இருக்குங்கிறத அவங்க சொல்லவும் அவர் அந்த இடத்துல இருந்து கோவமாக கிளம்பிருந்தாரு. இப்போ இவங்க எல்லாருமே இவர் மேலே தான் சந்தேகப்படுறாங்க. ஒருவேளை இங்கே நடக்கிற பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே இவர் தான் காரணமாக இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி. உடனே அதுக்கப்புறமா ராத்திரி நல்லா இருட்டிடுது. இவங்க வந்து இங்கே நடக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணதுக்கப்புறம் தான் இவங்க இங்கேருந்து கிளம்புவாங்க. அதனால அந்த வீட்டுடைய ஓனர் இவங்க எல்லாருக்குமே தனித்தனி ரூம் கொடுக்குறாங்க. எல்லாருமே அவங்கவுங்க ரூமில் போய் தங்கிக்கிட்டு இருக்க இப்போ நம்ம சேகியும் ஸ்கூபியும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல ஒரு கண்ணாடி உண்டு. அந்த கண்ணாடியை சேகி பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுலேருந்து ஒரு பேயுடைய உருவம் தெரியுது. அந்த பேயை பார்த்தோன்னே பேய் பேய்னு அலற இவன் போடுற சத்தத்தில் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல எதுவுமே இல்லை. அந்த கண்ணாடியெல்லாம் நல்லா செக் பண்ணி பார்க்குறாங்க, எல்லாம் நார்மலாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே டின்னர் சாப்பிட்றாங்க. சாப்பிட்றப்போ ஸ்கூபி அங்கே இருக்கிற பூனையை முறைச்சிக்கிட்டே இருக்கான். உடனே இவனை வெளியே கூட்டுப்பாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. இப்போ சேகியும் ஸ்கூபியும் அந்த வண்டியில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்பவுமே அந்த பூனைங்களோட தொல்லை நிற்க மாட்டேக்கு. அவங்க வண்டி மேலே ஃபுல்லாக நிறைய பூனைங்க. இங்கே இருக்கனால தானே பூனைங்களா வருது, நம்ம காட்டுக்குள்ளே போயிடலாம், அங்கே போனால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வண்டி எடுத்துகிட்டு காட்டுக்குள்ளே போயிருந்தாங்க. அங்கே போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பெரிய மிளகாயை தின்னு போடுறாங்க. அதனால இவங்க வயிறு ஃபுல்லாக எரிய ஆரம்பிக்க பக்கத்தில் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே போய் தலையை முக்கி தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்க இப்போ வந்து வானத்துலேருந்து அதே பச்சை வெடிச்சு அடுக்கி அப்படியே இந்த தண்ணியில் வந்து விழ இப்போ அந்த தண்ணிக்குள்ளே இருந்து நிறைய ஜாம்பிங்க அப்படியே எந்திக்கிங்க. இவங்கள அப்படியே துரத்திட்டு வந்துக்கிட்டு இருக்க இவங்களும் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடுறாங்க. அப்படியே இவங்க ஓடி போய் மறுபடியும் அந்த பியோ அவர் மேலே போய் மோதிடுதாங்க. இப்போ வந்து அந்த பியோவை பார்த்தாலே ஒரு பேய் மாதிரி தெரியுது. இங்கேயும் பேய்ங்கிற மாதிரி கத்திட்டு அங்கேருந்து ஓடுறானுங்க. இப்படி இவங்க காட்டில் போடுற கூச்சலில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேட்டுட்டு இவங்களை தேடிட்டு காட்டுக்குள்ளே வராங்க. அந்த பியோவை பார்க்குறாங்க. மறுபடியும் இந்த இடத்துக்கு வந்துட்டியா, எப்படி பிரச்சனை வர்றப்போல்லாம் கரெக்டாக நீ இங்கே வந்துருத, இதுக்கெல்லாம் காரணம் நீதானங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன உளருதீங்க, நானே இங்கே ஏதோ சத்தம் கேட்டுச்சுன்னு தான் இங்கே வந்தேங்கிறத சொல்கிறான். அப்போ டெஃபினி உங்கள் சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, இப்போ ஸ்கூபியும் சேகியும் கண்டுபிடிக்கலாம் வாங்க அப்படிங்கிறத அவர் சொல்கிறான். இப்போ ஃப்ரெட்டும் டெஃபினியும் ஒரு சைடு போகிறாங்க, வெல்மாவும் பியாவும் ஒரு சைடு போகிறாங்க. இந்த வெல்மாவும் பியாவும் போய்கிட்டு இருக்காங்கல்ல, இப்போ வந்து வெல்மாக்கு பியா மேலே இருந்த தப்பான எண்ணம் போகுது. அவர் நல்லவர் தான் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அவர் மேலே இருக்கிற சந்தேகம் மட்டும் போக மாட்டேக்கு. இந்த பக்கம் வந்து ஃப்ரெட்டும் டெஃபினியும் சேகி அவங்கள கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த இடத்துல ஒரு ஜாம்பியும் பார்க்குறாங்க. இதுவும் எவனாவது மாஸ்க் போட்டு தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு அதோடைய மாஸ்க்கு நினச்சி தலையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அது வந்து வரைய மடக்கு டைட்டாக இருக்குது. இப்போ ஃப்ரெட்டு போய் இழுக்கிறான். அவன் இழுக்கிறப்போ கையோட வந்துடுச்சு தலை. ஐயோ இது ஒரிஜினலா அப்படிங்கிற மாதிரி பயப்படுறாங்க.
ஒரு பக்கம் பயம் இருந்தாலும் டெஃபினிக்கு ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அவன் நினச்ச மாதிரியே உண்மையான பேயை கண்டுபிடிச்சிட்டான். இந்த வீடியோவெல்லாம் நம்ம ஷோவில் போட்டால் வேறு லெவலில் ஹிட்டாகும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்போ வீடியோ அப்படியே எடுத்துக்கிட்டு இருக்க அப்போ வந்து அந்த இடத்துல நிறைய ஜாம்பிங்க வர ஆரம்பிச்சிட்டு இவங்களும் அங்கேருந்து ஓடுறாங்க. ஓடுறப்போ தெரியாதனமாக அவங்க கேமரா வந்து கையை விட்டு நழுவி அந்த இடத்துல புதக்குழி இருக்குது, அதுக்குள்ளே போய் விழுந்துருது. எல்லாம் போயிடுச்சு, போச்சு போச்சுன்னு கத்துறாங்க. இனிமேல் இதை வெளியே போய் அவன்கிட்டயாவது சொன்னாலும் அவன் நம்ப மாட்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இது போட்டு முதல்ல நம்ம இங்கேருந்து உயிரோட தப்பிப்போங்கிறத சொல்கிறாங்க. உடனே எப்படியே அவங்க இருந்து ஓடி போய்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பக்கம் ஸ்கூபியும் சாக்கியும் அப்படியே ஓடி போய் ஒரு குகைக்குள்ளே போய் விழுந்துருந்தாங்க. அந்த இடத்துல வந்து 3 உருவ பொம்மைங்க இருக்குதுங்க. இந்த 3 பொம்மைங்களுமே நம்ம 3 ஃப்ரெண்ட்ஸுடைய உருவம். எனது இது வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு அந்த பொம்மையை வச்சு விளையாடுறாங்க. இவங்க இப்படி பண்ணுறது என்ன ஆகுதுன்னா இந்த பக்கம் இவங்களுக்கு வந்து அப்படியே அஃபெக்ட் ஆகுது. இதை பார்க்குறப்போ சூனி வச்ச பொம்மை மாதிரி தெரியுது. இவங்க அந்த பொம்மைங்களை அப்படியே ஒயர் தூக்கி வச்சு அப்படியே விளையாடுறாங்க. அதே மாதிரி இவங்களுக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஸ்கூபி வந்து அந்த குகைக்குள்ளே நிறைய வவாலுங்களை பார்க்கான். அந்த வவாலுங்களை பார்த்து இவங்க பயந்து அந்த பொம்மைங்களை அங்கேயே போட்டுட்டு அங்கேருந்து ஓடிடுறாங்க. இந்த பக்கம் ஃப்ரெண்ட்ஸும் விழுந்துருந்தாங்க. அப்போ வந்து அந்த லூனா பொண்ணுடைய அலறல் சத்தம் கேட்கு. என்னாச்சுன்னு தெரியலன்னு இவங்க பதறி அடிச்சு போய் பார்க்க அவங்க வந்து ஒரு பேஸ்மெண்ட் அடியில் போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு என்ன பிரச்சனைங்கிறத கேட்கவும், நாங்கள் வெளியே நின்றுக்கிட்டு இருந்தோம், அப்போ அந்த ஜுவாமிங்க எங்களை அட்டாக் பண்ண வந்துடுச்சு, நாங்கள் அதுங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ளே வந்தோம், அப்போ அந்த சுவாமிங்க இங்கேயும் வந்துட்டுங்க, வந்து சிமோன் அவங்கள தர தரன்னு இந்த பக்கமாக இழுத்துட்டு போயிட்டுங்கிறத அவங்க சொல்கிறாங்க. இழுத்துட்டு போயிட்டா அப்படின்னு வெளியுமா ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அப்படியே இவங்களை அவங்கள தேடிட்டு அப்படியே போய்கிட்டு இருந்தா அந்த இடமே பழங்காலத்து சடங்கெல்லாம் செய்கிற மாதிரி இருக்குது. அப்போ வெல்மா சொல்கிறாங்க, நீ ஏதோ இழுத்துட்டு போயிட்டு இருந்தானே சொன்ன, ஆனால் அவங்க என்னமோ இந்த பக்கமாக நடந்து அந்த மாதிரி தடம் இருக்குது, நீ எங்களை வேணும் தானே இந்த இடத்த கூட்டு வந்தங்கிறத கேட்கவும் அவ ஒரு மாதிரி முழிக்கிறா. அப்போ இந்த சைட்லேருந்து அந்த சிமோன் அவங்க வராங்க. நல்லா புத்திசாலியாக தான் இருக்கப்பா, நீ இவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சிட்ட, எதுக்கு எங்களை வரவழைச்சிங்கிறத கேட்கவும் பலி கொடுக்கன்னு சொல்கிறாங்க. இவங்க பயப்படுறாங்க. அப்போ அவங்க வந்து கையில் இவங்களுடைய உருவ பொம்மைங்களை வச்சுருக்காங்க. அதில் டெஃபினி வெல்மா பொம்மையை அப்படியே செவுத்துல தூக்கி அடிக்கிறாங்க. அதே மாதிரி இவங்களும் போய் செவுத்துல அடித்து விழுதாங்க. இந்த லூனா வந்து நம்ம ஃப்ரெட்டோட பொம்மையும் அந்த பியாவோட பொம்மையும் வச்சுட்டு இருக்கா. அதை தூக்கிட்டு செவுத்துல அடிக்க அவங்களுக்கும் போய் செவுத்துல அடிபட்டு விழுறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய உருவ பொம்மைங்களில் கயிறால கட்டுறாங்க. இப்போ இவங்களும் அசைய முடியாமல் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தீவில் உள்ள ஆத்மாங்க எல்லாமே எங்களால் கொல்லப்பட்டவங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இந்த மாதிரி மனுஷங்களை நாங்கள் பலி கொடுப்போம் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. எதுக்கு ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்கிறத கேட்கவும் இந்த பாருன்னு சொல்லிட்டு அவங்களுடைய உண்மையான உருவத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அவங்களுடைய உருவமே ஒரு பூனை மாதிரி தெரியுது. நானும் லூனாவும் பல வருஷமாக இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு சாகா வரம் இருக்குது. நாங்கள் கும்பிட்ற கேட் கார்டு தான் எங்களுக்கு இந்த பவர் கொடுத்தாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் நாங்களும் எங்களுடைய குடும்பமும் இந்த தீவில் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். நாங்கள் யாருக்குமே கெடுதல் நினச்சது கிடையாது. ஆனால் ஒரு நாள் அப்போ அந்த மார்கனும் அவனுடைய ஆளுங்களும் இந்த தீவுக்கு வந்தாங்க. அவங்க இங்கே வந்தது ஏதோ ஒரு புதையலை மறைச்சி வைக்கிறதுக்காக. அந்த புதையல் இருக்கிற விஷயம் எங்கள் யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக எங்களுடைய மக்கள் எல்லாரையுமே அவங்க தண்ணியில் தள்ளி முதலைங்களை விட்டு சாகடிக்க வச்சிட்டாங்க. ஆனால் நாங்கள் எப்படியோ அவங்க கண்ணில் படாமல் தப்பிச்சு எங்கள் இடத்துக்கு வந்து நாங்கள் கும்பிட்ற பூனை கடவுள்கிட்ட இப்படி இவங்களை பழி வாங்குறதுக்கான சக்தியை கொடுக்க சொல்லி கேட்டோம். அவங்களும் எங்களுக்கு பவர் கொடுத்தாங்க. அந்த பவரை வச்சு அவங்களையும் நாங்கள் அழிச்சிட்டோம். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன தான் இது ஒரு பவராக இருந்தாலும் இன்னொரு வகையில் இது ஒரு சாபம். நாங்கள் வருஷ கணக்கில் வாழ்வோம், ஆனால் இளமையாக இருக்க மாட்டோம். நாங்கள் இளமையாக இருக்கணும்னா இந்த மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் மனுஷங்களை பலி கொடுக்கணும். அப்போ தான் நாங்கள் ஆரோக்கியமாக இளமையாக வாழ முடியும். அதுக்கு தான் பிளான் பண்ணி உங்களையும் இங்கே வரவழைச்சுங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ராத்திரி முழு நிலவு வரப்போ உங்களை பலி கொடுப்போம், அதுக்கப்புறமா நீங்களும் இங்கே திரியிற ஆத்மா மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்க போகிறீங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஆளுங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க, எங்கள் கூட வந்த ஸ்கூபியும் சேகியும் வெளியே இருக்காங்க, அவங்களால உங்களை தடுத்து நிறுத்த முடியுங்கிறத சொல்லவும், யார் அந்த கோமாளிங்களா, அவங்களால ஒன்றும் கிழிக்க முடியாது, அவங்க ரெண்டு பேரும் வேஸ்ட்டுங்கிறதுக்காக தான் அவங்களுடைய உருவ பொம்மை கூட நாங்கள் செய்யலை, எங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் எதுக்குமே உத மாட்டேங்கிற மாதிரி சொல்லி சிரிக்கிறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் காமிச்சா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஜாக்குடைய கப்பலுக்கு போய் அவர்கிட்ட சொல்கிறாங்க, இப்படி அந்த பக்கம் சுவாமிங்க இருக்காங்க, அவங்களால எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஆபத்து இருக்குன்னு நினைக்கிறேன், வாங்க வந்து காப்பாற்றுங்கிறத அவன் சொல்கிறான். ஆனால் அவர் என்ன சொல்கிறான்னா, அவங்க போய் மாட்டிக்கிட்டாங்களா, அப்போது உங்களையும் நான் அனுப்பி வச்சுருந்தேன் அப்படிங்கிறத அவன் சொல்கிறான். சொல்லிட்டு அந்த ஜாக் அப்படியே அவனும் ஒரு பூனையாக மாறிட்டான். கண்ணுங்களா ஆரம்பிக்கலாங்களாங்கிறத சொல்லவும் அவனுக்கு கத்திட்டு அங்கேருந்து ஓடுறானுங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இவர் வந்து கேட்டிருந்திருப்பாரு, உங்களை மாதிரியே நானும் இளமையாக இருக்கணும் அப்படின்னு. அதனால் போனால் போட்டோன்னு இவருக்கும் இந்த சக்தியை கொடுத்து இந்த பக்கம் யாராவது சுற்றிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள பிடிச்சிட்டு வர மாதிரி ஒரு ஏஜென்ட் வேலையை கொடுத்து வச்சிருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த ஜாக்குமே இவங்களுடைய ஆள் தான். இப்போ இவன் என்ன பண்ணுறான்னா நம்ம சேகியும் ஸ்கூபியும் துரத்தி பிடிக்கிறதுக்கு பார்க்கான். ஆனால் அவங்க வந்து எஸ்கேப் ஆகி ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவனுங்களை விட இவன் ரொம்ப வேகமாக ஓடுறதுனால எப்படியோ ஒரு வழியாக பிடிச்சிருதான். பிடிச்சி என்ன பண்ணுறான்னா அப்படியே தொங்க விட்டுருதான். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல இருக்கிற சுவாமிங்க எல்லாமே ஒன்றா சேர்ந்து அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றி விட்டுட்டு இந்த ஜாக்கை பிடிச்சி எல்லாரும் நொத்து நொத்து நொத்துறானுங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்களுக்கு ஓடுறதை விட்டு வேறு வேலையே இல்லை போல். அப்படியே ஓடி போய்கிட்டு இருந்தா ஒரு மரத்தோடைய கிளை இடித்து இவங்க ஒரு குழியில் போய் விழுறாங்க. அது வந்து அந்த குகை தான். அப்படியே இவங்க உருண்டுட்டு போய் அந்த லூனாவையும் ஸ்லிம்மானையும் அடித்து தள்ளுறானுங்க. அதில் அவங்க கையில் இருக்கிற உருவ பொம்மைங்க எல்லாமே நம்ம ஆளுங்க பக்கத்தில் போய் விழ இப்போ எல்லாருமே அவங்கவுங்க பொம்மையில் இருக்கிற கை தவிர்த்து விட்டுட்டு ரிலீஸ் ஆகிருந்தாங்க. இவங்க இப்படி தப்பிச்சிட்டங்கிறத அவங்க பார்த்த உடனே அப்படியே அவங்களுடைய ஃபுல் பவரையும் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ அவங்க வந்து முழுசாக பூனையாக மாறிட்டாங்க. அப்படியே இவங்களை அட்டாக் பண்ண கிட்ட வந்துக்கிட்டு இருக்க இப்போ அந்த இடத்துல நிறைய ஜுவாமிங்க பரவிடுச்சு. அதுங்களும் வேற இவங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கும். சேபியும் ஸ்கூபி வேற இவங்களை வந்து சமாளிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ இவங்க வேற இவங்களை அட்டாக் பண்ண அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் என்ன ஆகுதுன்னா முழு நிலவு ஆல்ரெடி உச்சியில் வந்துடுச்சு. அந்த நிலவுடைய வெளிச்சம் அவங்க மேலே பட்ட உடனே அப்படியே இவங்க உருகி எலும்பு கூட மாறி அப்படியே அழிஞ்சு போயிருந்தாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. கரெக்டான டைமில் இவங்களை பலி கொடுத்தா மட்டும்தான் இவங்களால இளமையாக வாழ முடியும். ஆனால் இப்படி டைம் தாண்டினால அவங்க அழிஞ்சு போயிட்டாங்க. இப்போ இந்த ஜுவாமிங்களுமே ரொம்ப நல்ல ஜுவாமிங்க தான். எல்லாமே இவங்களை வான் பண்ணி இங்கேருந்து தப்பிக்க வைக்கிறதுக்கு தான் அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கும். ஜுவாமிங்களை இவங்க பார்த்து பயந்தனால அவங்க சொன்ன அந்த விஷயமே இவங்களுக்கு புரியலை. ரொம்ப வருஷமாக வானத்துக்கும் போக முடியாமல் நிம்மதியே இல்லாமல் இங்கேயே ஆவிங்களாக சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்களால சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. அதனால் thanks சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ டேஃபன் வந்து சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய அட்வென்ச்சர் நடந்திருக்கு, ஆனால் இன்னாருன்னு பார்த்து நம்மக்கிட்ட கேமரா இல்லையே, இதெல்லாம் வெளியே போய் சொன்னால் நம்மளை பைத்தியக்காரன் பார்க்குற மாதிரி பார்ப்பானுங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிறத யோசிக்கிறாங்க. அப்போது அந்த பியோ அவர் சொல்லுதாரு, கவலைப்படாதீங்க நான் சாட்சி சொல்லுதங்கிறத சொல்லுதாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு போலீஸ் தான். இந்த தீவுக்கு வரவங்க நிறைய பேர் காணாமல் போய்கிட்டு இருக்காங்கிற விஷயம் தெரிஞ்சு இந்த தீவில் இருக்கிற மர்மத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக இங்கே வந்தங்கிறத சொல்லுதாரு. இப்போ இங்கே நடந்த எல்லாத்தையுமே நான் ஒரு புக்கை எழுத போகிறேன் அப்படிங்கிறத அவர் சொன்ன உடனே வெல்மா, அப்படியா நானும் உங்கள் கூட சேர்ந்துக்கிறேன், எனக்கும் இந்த மாதிரி புக்ஸ் எழுதுனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வெல்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்படியே காமிச்சு இந்த படத்தை முடிச்சிட்டாங்க. ஸ்கூபிடூன்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய படங்கள் இருக்குது, எபிசோட்ஸ் இருக்குது. ஆனால் அதுங்கள உள்ள கதையை இந்த கதையோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் யூனிக்காகவே இருக்கும். எப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.